வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. vijay கட்சியினுடைய வியூக வகுப்பாளர், எலெக்ஷன் அனலிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு தவெக நிர்வாகிட்ட புலம்புற வீடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பாயிட்டு வருது. இந்த இடத்துல நம்ம 3-4 விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாலிடிக்ஸில் இன்றைக்கி ரொம்ப விட்டல் ரோல் ப்ளே பண்ணுற இந்த ஆடியோ வீடியோ பாலிடிக்ஸ், அதுக்கு vijay கட்சியும் விதி விலக்கு இல்லை, அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், அது பிரசாந்த் கிஷோராக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சர்மாவாக இருக்கட்டும், இல்லை இந்த ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய ரோல் என்ன? இது தயவு செய்து vijay ரசிகர்களும் சரி, புதிய இளைஞர்களும் சரி, இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற இந்த விஷயங்களும் இதில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு ரொம்ப தனித்துவமாக ரொம்ப பிரத்யேகமாக நம்ம பார்க்கக்கூடியது vijay போன்றவர்கள் அரசியலுக்கு என்ன மாதிரியான இடத்தில் தங்களை தகவமைத்துக் கொள்கிறார்கள், bussy anand போன்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இது இந்த அரசியல் தொண்டன் உறவுங்கிறதே அந்த ட்ரெண்டே மாறுகிற இந்த தன்மை, இது மூணே தான் நம்ம பார்க்க போறோம். முதலில் நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நிர்வாகிட்ட அவர் பேசுறாரு, இது எப்படி லீக் ஆகுது, யார் இதை லீக் செஞ்சா? ஒன்று அந்த நிர்வாகி லீக் செஞ்சிருக்கணும், இல்லைன்னா இவர் அந்த vijay ஆரோக்கியசாமியே லீக் செஞ்சிருக்கணும். இதை லீக் செய்வதன் மூலமாக யாருக்கு ஆதாயம் யோசிச்சிங்கன்னா அந்த அரசியலும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நேருக்கு நேராக விஷயங்களை துணிச்சலாக குற்றச்சாட்டுறது கிடையாது, இதுதான் வீடியோ ஆடியோ லீக் மூலமாக இது பண்ணுறது. இப்போ அந்த அரசியலில் கிட்டத்தட்ட விஜயனுடைய அரசியல் வாழ்க்கையை பற்றியே டோட்டலாக சொல்லிட்டார். vijay அங்கே ஒன்றும் கிடையாது, bussy anand தான். விஜய்ங்கிற பிம்பத்தால் அங்கே கூட்டம் வருது, ஆனால் கட்டமைக்கிறது, தீர்மானிக்கிறது, மாவட்ட செயலாளர் போடுறது முதற்கொண்டு எல்லாமே அவர் தான். விஜய்க்கு எதுவுமே தெரியலை அப்படிங்கிறத தான் ஓப்பனாக சொல்லிட்டாரு. தனக்கு பணம் கொடுத்து நியமித்த எஜமானனுக்கு ஒன்றும் தெரியல, யாரோ ஒரு குட்டியால் உட்காந்துக்கிட்டு எஜமானுடைய பரம்பு உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் இங்கே ஆட்சி செய்து அவர் வந்து தொடர்ச்சியாக டாமினேட் பண்ணுறாரு. விஜய்க்கு ஈக்குவலாக அவர் படத்தை போட்டுக்கிறாரு. அவர் யாருன்னே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதே bussy anand. அவரை இது பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி இது பண்ணுறது? நான் உருவாக்குற பிம்ப உருவாக்கும் அன்புமணியை உருவாக்குறதா இருக்கட்டும், நான் அதை பிளான் பண்ணி பண்ணுறேன், இவர் ஃபோட்டோ போட்டுக்கிறாருங்கிறார். ஏதோ bussy ஆனந்துக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனையாக இருக்குது, அது ஒன்று. அப்புறம் இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுக்கும் கட்சியில் உள்ளவங்களுக்கும் எப்போ ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி வரும். அது vijay மாதிரி கட்சியில் பாருங்க, அவங்க முழுக்க முழுக்க தேர்தல் வியூகத்தை மட்டுமே நம்பியிருக்க கட்சி. தொண்டர்கள் பலமோ, கட்சி கட்டமைப்போ, வட தமிழகம், தென் தமிழகம், நடுநாடுன்னு இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு அவங்களுக்கு ஒரு அனுபவம் இல்லாது. அதனால இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இந்த மாதிரி கட்சியை வந்து முழுசா கையில் எடுத்துக்குவாங்க. அப்படி கையில் எடுக்கும் போது bussy anand மட்டும் அவருக்கு தடையாக இருந்திருக்கிறார். bussy ஆனந்தை பற்றி ஏற்கனவே வல்லம் பசீர் நம்ம சேனலில் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. அதாவது தூத்துக்குடியே எங்கேயோ பெண் மாவட்ட நிர்வாகிகள்லாம் ரொம்ப ஓவரா பண்றாருங்க, இவர் என்னங்க பெரியவரா, விஜயை பார்க்க கூட முடியுது, இவரை பெரியவர் மாதிரி பிஹேவ் பண்றாருன்னு குற்றச்சாட்டு வந்தது. ஸோ bussy anand கட்சிக்கு விஜய்க்கு அடுத்தது நான் தான், என்கிட்ட சொல்லுங்க விஜய்க்கு போயிடும், இல்லை விஜயை விட நான் பெரிய ஆளுங்கிற அளவுக்கு ஒரு டீல் பண்றாருங்கிற விமர்சனம் ஏற்கனவே வந்தது தான். இப்போ அவங்க கட்சிக்குள்ளேயே நடந்த உரையாடல் மூலமா அது அம்பலமாயிருக்கு.
முதலில் இந்த தேர்தல் வியூகத்தை நம்பி தேர்தல் கட்சிகள் இது பண்றாங்க இல்லையா, இது அடிப்படையிலே ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்குமான இடைவெளியை அதிகரிக்க இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து இருக்கிறாங்க. அது பிரசாந்த் கிஷோர் வந்தபோது இருந்தே சொன்னேன், திமுக வேலை பார்த்தாலும் சரி, இப்போ அதிமுக வேலை பார்த்தாலும் சரி, இவர்கள்லாம் யாருன்னா மக்கள் பிரச்சனையிலிருந்து அரசியல் பேசுறது கிடையாது. மக்களை தங்களுக்கான நபர்களா எப்படி மாற்றுவது, ஒரு பிரச்சனையை தங்களுக்கானதா எப்படி மாத்திக்கிறது. ஸோ இதை வச்சு அடிச்சா இன்னைக்கு இதாகும், 3 நாளைக்கு இதை ட்ரெண்ட் பண்ணணும், இதை Twitter ல இது பண்ணணும், இப்படிதான் இவங்க யோசிக்கிறாங்களே ஒழிய உண்மையிலே இவங்களுக்கு விக்கிரவாண்டியில என்ன பிரச்சனை இருக்கு, உளுந்தூர்பேட்டையில என்ன பிரச்சனை, தொழுதூர்ல என்ன பிரச்சனை, திருநெல்வேலிக்காரனுக்கு என்ன பேட்டர்ன், இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. நான் கேட்குற இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்களே, எல்லா கட்சிக்கும் இருக்கிற தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், அந்த மாவட்ட செயலாளரை விட உங்களுக்கு அந்த பகுதி, தொகுதி, வார்டு, ஒன்றியத்தினுடைய நிலவரம் உங்களுக்கு தெரியுமா? ஏதோ நீங்க என்ன ஸ்டேட்டுனே தெரியல, இந்த மண்ணை சேர்ந்தவரானே தெரியல. நீங்க வந்து ஏதோ ஒரு போட்டோஷாப் அரசியல் செஞ்சுக்கிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அந்த புள்ளி விவரங்களை எடுத்து வச்சுக்கிட்டு இது இது இப்படி செஞ்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும்? இது பாஜக பேட்டர்னுக்கு சரி வரும். ஏன்னா பாஜக மக்களின் பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுவது கிடையாது. ஏதாவது பிரச்சனை கிடைக்குமா அதை உத்தியா பயன்படுத்தி தேர்தல் வரணும்னு நினைக்கிறவங்க. அது மட்டும் இல்லாமல் வட இந்தியாவுக்கு இது சரியாகும். ஏன்னா வட இந்தியாவை பொறுத்தவரையும் முஸ்லீம் போலரேஷன் தனி, ஹிந்து போலரேஷன் தனி, பிராமின் போலரேஷன் தனி, தலித் போலரேஷன், யாதவ் போலரேஷன் தனித்தனியாக இருக்கும். அப்போ எல்லாரையும் ஈஸியாக பிரிச்சு விடுற வேலையை செஞ்சாலே, அந்த சோசியல் இன்ஜினியரிங் செஞ்சாலே ஜெயிச்சிடலாம். அதைத்தான் அமித்ஷா வந்து எல்லா மாநிலத்திலையும் செய்கிறார். அப்படி செஞ்சுதான் அவங்க வந்து வெற்றி பெறாங்க. தமிழ்நாட்டுடைய பேட்டர்ன் வந்து அவ்வளவு எளிதாக சாதி ரீதியாக திரட்டி மட்டும் இங்கே வெற்றி பெற்று விட முடியாது. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிராக இதர சாதியில திரட்டி மட்டும் வெற்றி பெற முடியாது. அது ஒரு 10லேருந்து 15 விழுக்காடு தான். தமிழ்நாடை பொறுத்தவரை இஷ்யூஸ் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, டெவலப்மெண்ட் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வச்சு மட்டும்தான் இங்கே வெற்றி பெற முடியும். அது பாரம்பரியமாக களத்தில் இருக்கிறவனுக்கு தான் அது தெரியும். இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் பீகார்ல இருந்து அப்படி ஏக்கி போட்டோஷாப் போட்டுலாம் செய்ய முடியாது. நான் கேட்குறேன், இன்னைக்கு இவங்க விஜய் கட்சியில எத்தனை பேருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வட கடைமடை தென் சென்னை கிழக்கு கடற்கரையிலிருந்து இதனுடைய பொலிட்டிக்கல் பேட்டர்ன் தெரியும், பொலிட்டிக்கல் பிஹேவியர் தெரியும்? ஏன் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரையும் அதிமுகவால் சென்னையை கைப்பற்ற முடியல? அப்போ இந்த பொலிட்டிக்கல் பிஹேவியர் என்னவா இருக்கு? 2011 மட்டும் ஏடிஎம்கே கோட்டையா சென்னையா மாறுச்சு, அந்த அரசியல் நுட்பம் என்ன? இதுவரையும் ஜெயிக்காத அளவுக்கு 2016 திமுக தென் மாவட்டங்களை ஜெயிச்சிச்சு. இதுவரை வெற்றி பெறாத அளவுக்கு 2016 வட தமிழகத்தில் அதிமுக ஜெயலலிதா வந்து அந்த அளவுக்கு வெற்றி பெற்றதுல ஜெயிச்சாங்களே, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, அதுக்கான கூர்மை என்ன? ஏன் மேற்கு மண்டலம்ங்கிறது சுதந்திரா கட்சி, பிரஜா சோசலிஸ்ட் கட்சி, அதிமுக, காங்கிரஸ்ன்னு அவர்களுக்கான செல்வாக்காவே இருக்கு, அதன் பின்னணி என்ன?
திமுக தோன்றிய போது வட தமிழகத்தில் மட்டுமே ஜெயிச்சுட்டு வந்துச்சு, கடைமடை பகுதியில் மட்டுமே ஜெயிச்சுட்டு வந்துச்சு. 57, 62 ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட கட்சி ரெயின்போ அலையன்ஸ் மூலமாக அது தொடாத தென் தமிழகத்தையும், அது வெற்றி காணாத மேற்கு மண்டலத்திலையும், அவங்க ஐடியாலஜிலிருந்து விலகி இருக்கக்கூடிய சில தொகுதிகள், சில சமூக மக்கள் மத்தியிலையும் வெற்றி பெற்றனுடைய உத்தி என்ன? அது எப்படி கலைஞர் கரெக்டாக 71லேயே அந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணார் சில கூட்டணி கட்சியில் விலகி போனதுக்கப்புறம். இதற்கெல்லாம் நீங்கள் அந்த ஊர், வரலாறு, கட்சி, கொள்கை, ஐடியாலஜி, அந்த ஊரோட நேச்சர், இவங்க கட்சியினுடைய பேட்டர்ன், இது எல்லாம் கரைச்சி குடித்த ஒருவரால் தான் முடியும். கோட் சூட்டு போட்டுட்டு அப்படி டீசெண்டாக வந்துட்டு திருநெல்வேலியில் இதுவரை எத்தனை முறை திமுக ஜெயிச்சிருக்கு? ஓகே. தூத்துக்குடியில் எத்தனை முறை ஜெயிச்சிருக்கு? சரி சரி சரி. தருமபுரியா? இங்கே பாமக பெல்ட் கொஞ்சம் அதிகம். சென்னையில் டிஎம்கே எப்பயும் ஜெயிக்கும். அந்த டி நகர், மயிலாப்பூர் மட்டும் பிராமின் டாமினேஷன், ஏடிஎம்கே ஜெயிக்கும். அப்புறம் இப்படி வந்து இந்த புள்ளி விவரங்களை எடுத்துட்டுலாம் நீங்கள் சரி செய்ய முடியாது. கொஞ்சம் அந்த ஆழமாக அந்த சமூக பொருளாதார சூழலோடு நீங்கள் ஏந்து போராடி இருக்கணும். உங்களுக்கு ஜெயலலிதா, கலைஞர் கூட சுயேட்சையா நின்னு வெற்றி பெற்றது கிடையாது. ஆனால் திருநாவுக்கரசு, தாமரக்கனி, ஆலங்குடி வெங்கடாச்சலம் இவர்களெல்லாம் தனித்து நின்றே வெற்றி பெற்ற வரலாறுகள் இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தில் ஜெயலலிதாவே தோற்று போன போது கூட சங்கரன்கோயில் கருப்பசாமி ஒருத்தர் வெற்றி பெறுகிறார், புதுக்கோட்டையில் இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெறுது. அப்படின்னா ஜெயலலிதாவை விட அவர்கள் வலிமையானவர்களா அதிமுகவில்? அப்ப அந்த மாவட்டத்தினுடைய தன்மை என்ன? ஜெயலலிதா நின்ற தொகுதியை விட அவர்கள் நின்ற தொகுதியில அதிமுகவினுடைய பலம் என்ன? 96ல மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த போது கூட ரெட்டல 4 இடத்துல ஜெயிக்குது, ஜெயலலிதா தோக்குறாங்கன்னா அப்ப அந்த மாவட்டத்தினுடைய பேட்டர்ன் என்ன? ஏன் அந்த தொகுதி மட்டும் அப்படி இருக்கு? இந்த மாதிரியான நுட்பமான பார்வை உங்களுக்கு தெரியுமா? 96 தேர்தலுடைய ரிசல்ட், 96 தேர்தல் ரிசல்ட்டை வச்சுட்டு டோட்டலா தமிழ்நாட்டுடைய தேர்தல் மாவட்டம் இதெல்லாம் இந்தந்த பெல்ட்டுன்னு சொல்லிடுவீங்களா? 91ஓட ரிசல்ட்டை வச்சுட்டு திமுக இனிமே அவ்வளவுதான் நீங்க முடிவு செஞ்சிட முடியுமா? ஏன் குடியாத்தம், தளி, நாகர்கோவில், கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய கோவை, பொள்ளாச்சி போன்ற பகுதியில் மட்டும் திமுகவால் வெற்றி பெற முடியல? அது திராவிட சித்தாந்தத்தின் மீது உள்ள எதிர்ப்பு அரசியலா, தனிப்பட்ட முறையில் கலைஞர் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்பா? ஏன் நான் சொன்ன சில தொகுதிகள் மட்டும் உங்களுக்கு திமுகவுக்கு எதிர்ப்பா இருக்கு, உதயசூரியன் உதிக்கிறதுல பிரச்சனையா இருக்கு? 2-3 இடங்க தேர்தலில் அது மாறி இருக்கலாம். தளியில திடீர்னு திமுக ஜெயிச்சிருக்கலாம், தேனி, பெரியகுளம் போன்ற பகுதியில் திமுக உதயசூரியன் ஜெயிச்சிருக்கலாம். அந்த பேட்டர்ன் வேற. ஒரு தொகுதியை வந்து அந்த தேர்தலை வச்சு மட்டும் நீங்க முடிவு செய்ய முடியாது. பழனியில சக்கரபாணி தொடர்ந்து வெற்றி பெறுவார். அவருடைய தனிப்பட்ட ஆளுமையா இல்லை டிஎம்கே அங்கே மிகப்பெரிய செல்வாக்கா இருக்கா? இதெல்லாம் நுட்பமாக ஆய்வு செய்யக்கூடியது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை திமுக கடந்த முறை பெற்றது. ஆனால் அது பொலிட்டிக்கல் பேட்டர்ன் படி ஏடிஎம்கே பிஹேவியர் உள்ள மாவட்டம். பல ஏடிஎம்கே உடைய பகுதிகளை இந்த முறை திமுக கைப்பற்றியிருக்கு. அது எப்படி ஒரு தற்காலிகமாக நடந்ததா, பேட்டர்ன் உள்ளடக்கமாகவே அந்த தொகுதியெல்லாம் மாறிடுச்சா? தேனி, பெரியகுளம், ஆண்டிப்பட்டியிலிருந்து ஓசூர், தளி, குடியாத்தம் அந்த மாதிரி பகுதிகள். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுமே இன்னும் தலைகாட்ட முடியாத நாகர்கோவில், கன்னியாகுமரி, விளவங்கோடு மாதிரி தொகுதிகளை எப்படி புரிந்து கொள்வது?
ஆன்டி பிஜேபி கான்சியஸா, இல்லை நேஷனல் காங்கிரஸ் மேல உள்ள பற்றா, இல்லை அந்த ட்ரெண்டு மாதிரி டிஎம்கே டிஎம்கேக்கு அங்கே வந்துகிட்டு இருக்கா? வந்தால் என்ன ரீசன் அங்கே மாறுது? அதற்கும் டெல்லி அரசியலுக்கும் உள்ள தொடர்பு என்ன? கட்சி தலைமை மாற்றத்துக்கு உள்ள தொடர்பு என்ன? இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்கள் யாருன்னா குமரி மாவட்ட செயலாளரும் தருமபுரி மாவட்ட செயலாளரும் தான். அவங்க திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கலாம். ஏன் அந்த அரசியல் ரொம்ப முக்கியம்? ஏங்க இப்போ வரையும் கடைமடை பகுதியிலையும் சென்னையிலையும் திமுக ஸ்ட்ராங்காக இருக்கு? ஐடியாலஜியா இல்லை கட்சியை வளர்த்த தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் கோசி மணியிலேருந்து, வெற்றி கொண்டான்லேருந்து, டிஆர் பாலுலேருந்து கடைமடை பகுதிகள் வந்து ஏன் திமுகவினுடைய கோட்டையாக இருக்குது? அந்த தலைவர்களா, கலைஞருடைய ஒர்க்கா, இல்லை ஐடியாலஜி வைஸ் ஒரு ஆன்டி பிராமின் கான்சியஸ் அந்த பகுதியில் இருக்கா? என்ன மாதிரி அடிப்படையில் கொண்டு போகணும்? ஏன் நக்சல் பகுதிகளும் இடதுசாரிகளும் அதிகமாக இருந்த பகுதிகளில் திமுக தொடக்க காலத்தில் வெற்றி பெற்றது 57 62ல்? அப்போ அந்த இடதுசாரி சிந்தனைக்கு திமுக ஐடியாலஜிக்கு தொடர்பு என்ன? மதுரை கோவில்பட்டி மாதிரி பகுதிகளில் சிபிஎம் ஒரு செல்வாக்கா இருக்கிறதுக்கும் நாகர்கோவில் மாதிரி பகுதிகளில் சிபிஎம் செல்வாக்கா இருக்கிறதுக்கும் உள்ள நுட்பம் என்ன? நாகர்கோயிலில் கோயில்பட்டி மாதிரி தீப்பெட்டி தொழிற்சாலைகள் கிடையாது, கோவை மாதிரி ஆலைகள் கிடையாது. ஆனால் அங்கேயும் சிபிஎம் ஓரளவுக்கு செல்வாக்காக தான் இருக்கும். கோவில்பட்டி மதுரை மாதிரி பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. இரண்டுக்கும் வித்தியாசம் என்ன? தொழிற்சாலைகள், ஆலைகள் அது மூலமா வருதா? அங்கே உள்ள அந்த தறி செய்யக்கூடிய நெசவாளர்கள் இவங்க மூலமா கட்சி வளருதா? ஐடியாலஜிக்கலா கட்சி வளருதா? இந்த நுட்பம் எப்படி? கோயில்பட்டி மதுரைக்கும் நாகர்கோயிலில் வளர்ந்ததுக்கு என்ன வித்தியாசம்? நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய திராவிட எதிர்ப்பும் சிபிஎம் மாதிரி ஒரு தேசிய கட்சியில் வளர்றதுக்கு காரணமா? ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஜனதா, சிபிஎம், பாஜக, ஸ்தாபன காங்கிரஸ் தான் இருக்கும். அந்த ஐடியாலஜிலேருந்து ஒரு திராவிட எதிர்ப்புல இருந்து வளர்ந்ததா? மார்க்சியம் லெனினியம்ங்கிற தத்துவார்த்த அடிப்படையில் எந்தெந்த தொகுதிகளில் வளர்ந்துருக்கு? இது எல்லாமே நுட்பம். கோவில்பட்டியில அழகிரி சாமிங்கிற ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் 67ல வெற்றி பெறுகிறார், எந்த கூட்டணி இல்லாம. சிபிஎம் திமுகவோட கூட்டணி, சுதந்திரா கட்சி திமுகவோட கூட்டணி, ஃபார்வர்டு பிளாக் முக்கிய தேவர் திமுகவோட கூட்டணி, பி ராமமூர்த்தி சிபிஎம் கூட்டணி, முஸ்லீம் லீக் கூட்டணி, இவ்வளவு கூட்டணியும் தாண்டி சிபிஐ தனிச்சு நின்று கோவில்பட்டியில் வெற்றி பெறுகிறது. ஏன் அந்த நிலைமை இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கோவில்பட்டியில இல்லை? இன்னைக்கு கோவில்பட்டிக்கு டிடிவி தினகரன் கோட்டையா இருக்கா, திமுக கோட்டையா மாறிடுச்சா, இல்லை ஏடிஎம்கே லீகசியில் இருக்கா? இந்த நுட்பமான அனலைஸ் பகுப்பாய்வு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுக்கு இருக்கா? இவங்களால பீகார்ல இருந்து வேற மாநிலத்திலிருந்து கொண்டு வர்றவங்களுக்கு இந்த இதோ பண்ணிடுவாங்களா? கடலை மிட்டாய் பூமியில ஏன் மாறுது, கந்தக பூமியில ஏன் மாறுது, ஏன் கோவையில மாறுது, ஏன் எல்லையோர மாவட்டங்களில் வித்தியாசமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்களா? இதையெல்லாம் அந்த மண்ணில் பிறந்து அரசியலில் 30-40 வருஷம் இருந்து இருக்கிறாங்க பாருங்க, உழைக்கிறாங்க பாருங்க. அந்த தொண்டனுக்கும் அந்த மாவட்ட செயலாளருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் தான் அந்த நாலேஜ் இருக்கும்.
ஆனால் vijay கட்சிக்கு தான் இந்த கட்டமைப்பே கிடையாது. இப்படி ஒரு அமைப்பு, இப்படி ஒரு செயல்பாடு, இப்படி ஒரு அனுபவம் கிடையாது. விஜய்க்கும் கிடையாது. திமுகல தலைவர்களுக்கும் அந்த நாலேஜ் உண்டு, மாவட்ட செயலாளருக்கும் உண்டு, தொண்டர்களுக்கும் இந்த தேர்தல் பிஹேவியர், தேர்தல் பேட்டர்ன் குறித்த அனுபவம் உண்டு. vijay போன்றவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவர்களுக்கும் தருமபுரி தெரியாது, அவர்களுக்கும் விளவங்கோடு தெரியாது. விளவங்கோடு தொகுதியும் தருமபுரி தொகுதியும் ஒரே மாதிரி ஒரு கட்சி அணுக முடியுமா? பேட்டர்னே வேற. பொள்ளாச்சியையும் ஆண்டிப்பட்டியும் ஒரே மாதிரி அணுக முடியுமா? வேற வேற கான்செப்ட். EVKS இளங்கோனை கொண்டு வந்து தேனியில நிப்பாட்டதே தப்பு அப்படின்னு பேசினாங்க. ஏன்? காங்கிரஸ் கட்சி தானே, தேசிய கட்சி தானே, எந்த தொகுதியா இருந்தா நான் ஏன் ஜெயிக்க முடியல? அதுதான் ஹைப்பர் லோக்கல் பாலிடிக்ஸ். தங்கத்தமிழ் செல்வனை போய் இவங்க பொள்ளாச்சியில் நிப்பாட்டுவாங்களா? தங்கத்தமிழ் செல்வனே நிற்க மாட்டார். ஏன்? Hyper local politics. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க அரசியல்ல. இந்த நுட்பங்கள் இல்லாமல் வெறுமனே டேட்டா, கடந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சது ஓட்டு, இந்த ஜாதி ஓட்டு மாறிடுச்சு, இந்த மாதிரி சில தகவல்கள் ஈஸியாக கிடைச்சிரும். இதை வச்சுக்கிட்டு இவங்க தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்னு வேற வேற மாநிலத்திலேருந்து கொண்டு வந்து இது பண்ணிலாம் ஜெயிக்க முடியாது. vijay கட்சியில பாவம் தலைவர்களுக்கும் தேர்தல் வியூகம் தெரியாது, நிர்வாகிகளுக்கும் தெரியாது, ரசிகர்களுக்கும் தெரியாது. அதனால இதை யாரோ ஒரு ஆளை கூட்டி வந்து இவங்க பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ அந்த தேர்தல் வியூக வகுப்பாளரே ஓப்பனாக அந்த ஃபோன் ஆடியோவில் சொல்லிட்டாரு, இது 2% கூட தேராது போலயே அப்படின்னு. அவரே அதிகபட்சம் 8லேருந்து 10 தான் யோசித்து வச்சிருப்பாரு, ஏதாவது பண்ணி விட்டுறலாம்னு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, விஜயே சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாராங்கிறது டவுட்டு தான். 2% கூட தேரான்னு சொன்னா விஜயால நடுராத்திரி கதறி இருப்பாரு. இந்த வீடியோ கேட்டு கதறி இருக்கிறது vijay தான். நடுராத்திரி இந்த வீடியோ வந்து நியூஸ் கேட்டோம்னா ராத்திரிலாம் தூங்காம கதறி இருப்பாரு, ஐயோ என்ன bussy anand நம்பி தான் பண்றோமே. vijay ஏன் bussy anand போன்றவரை நம்புறாரு? விஜய்க்கு தெரிஞ்ச ஆகச்சிறந்த அரசியல்வாதி, பெரிய அரசியல்வாதி bussy anand மட்டும்தான். ஏன்னா அவருக்கு பாண்டிச்சேரி, இவர் ஏன்னா விஜய்க்கு பாண்டிச்சேரியும் தெரியாது, புரசைவாக்கமும் தெரியாது. அவருக்கு அந்த ஈஸியாக ரோடு மட்டும்தான் கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வீடு இருக்கிற ஏரியா, அப்புறம் பனையூர் தான். அதை தாண்டி அரசியல் தெரியாது. அதனால அவர் ரேஞ்சுக்கு bussy anand மிகப்பெரிய அரசியல்வாதி. அவர் அதை வச்சுக்கிட்டு சரி ஒரு தம்பி இருக்கிறாப்புல, நம்ம சொல்றதை அப்படியே கேட்கிறாப்புலன்ட்டு அவர் இதான் சகு நம்ம ரசிகர்களை இது பண்றாரு. முதல்ல தொண்டனுக்கும் தலைவனுக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. இங்க இவ்வளவு புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு நபர் அவ்வளவு பெரிய இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் விஜய்க்கு ரசிகர்களை பார்த்து பேச முடியாது, பேச தெரியாது, அரசியல் பிரசையும் பார்க்க முடியாது, ரசிகர்களையும் பார்க்க முடியாது. அந்த இடத்த bussy anand மாதிரியான இடையில இருக்க ஆட்கள் நிரப்புறப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. ஸோ கட்சி கட்டமைப்பு தத்துவம் எதுவுமே இல்லாமல் அந்த ரசிகர் மன்றத்தையும் விசிலடிச்சான் குஞ்சான்களையும் வச்சு ஒரு கட்சிகள் கட்டும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. எம்ஜிஆர் மீண்டும் மீண்டும் சொல்றேன், திமுகங்கிற கட்டமைப்பிலிருந்து வளர்ந்தவர். விஜயகாந்த் 92ல இருந்தே ஒரு கட்டமைப்பை திட்டமிட்டு உருவாக்கி 20 வருஷத்துக்கு அப்புறம் கட்சி ஆரம்பித்தவர். vijay போன்றவர்கள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே கட்சி ஆரம்பிச்சதுனால ரசிகர்கள் மட்டும் இருக்கிறாங்க, அவங்க தொண்டர்களாக மாறலை, தலைமைக்கும் தத்துவம் தெரியல. அதனால bussy anand போன்றவர்கள் டாமினேட் பண்றாங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர்களே ஓப்பனாக வந்துட்டு 2% மேலே தாண்டாது என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இந்த செய்தி மூலமாக நான் சொல்றது, தேர்தல் வியூகம்னா என்ன, பொலிட்டிக்கல் அனலைஸ்னா என்ன, தமிழ்நாடுனா என்ன, தமிழ்நாட்டு பேட்டர்னா என்ன, மற்ற மாநிலத்திலிருந்து இது எப்படி வேறுபட்டது தேர்தல் அரசியலில் போன்ற இது மாதிரியான விஷயங்களை பகுத்து நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் ஒரு ஊடகவியலாளனா இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க இளம் ஊடகவியலாளருக்கு நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். பொலிட்டிக்கல் அனலைஸ்னா என்ன, வட தமிழகம் தென் தமிழகம்னா என்ன அப்படிங்கிற அந்த நுட்பத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காண்டி தான் இந்த செய்தியை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு இந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற இளம் ஊடகவியலாளர்கள், இளம் அரசியல்வாதிகள், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தயவு செய்து இந்த அடிப்படை அறிவோடு தேர்தல் அணுகுனாதான் நீங்கள் வெற்றி காண முடியும். தோல்வியே கண்டாலும் நீங்கள் பாடம் கற்றுக்கிற அளவுக்கான அறிவு அதில் கிடைக்கும். இல்லைன்னா இந்த விஜய் கட்சி மாதிரி தான் 2% கூட கிடைக்காதுன்னு பணம் கொடுத்து ஒருத்தரை உட்கார வச்சா அவர் பணம் வாங்கிட்டு உங்கள் கட்சி தோற்று போயிடும், கேவலமாக தோற்று போயிடும்னு சொல்கிறாப்புல. இந்த நிலை ஏன் வருதுன்னா அதற்கான காரணம் நான் சொன்ன விஷயங்கள் தான். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு தரவுகள் ஆதாரங்களுடன் விழிப்புணர்வு காணொலிகளாக உங்களுக்கு வந்து சேரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.